எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது என்னடது இவ்வளோ அரபி எழுத்தை இவ்வளவும் நம்ம படிக்கணுமா, படித்தாதான் நம்மளால் குர்ஆன் ஓத முடியுமா சொல்லிட்டு எல்லாம் கவலையெல்லாம் பட வேண்டாங்க. ஏன்னா நம்மளுடைய தமிழ் எழுத்துக்களில் பார்த்திங்கன்னா மெய் எழுத்து உயிர் எழுத்துன்னு நிறைய இருக்குது. ஆனால் இங்கே அப்படியெல்லாம் இல்லை. 29 எழுத்து தான். அதை வந்து 4 விதமாக 5 விதமாக ஓதிக்கிறோம், அவ்வளவுதாங்க. அதாவது என்னென்னா ஆ இருக்குது, அலிஃப் இருக்குல்ல, அதை ஆ இ உ அஹ். நம்ம இதில் உயிரெழுத்தில் அக்கு வரும் இல்லையா, அந்த அக்கை வந்து ஹக்குன்றோம், அவ்வளோதாங்க. அந்த புள்ளி வர்றதுனால அஹுன்றோம், அவ்வளோதான். ஆ இ உ அஹ். அதே போல் பாக்கு பா பி பு இப், இக்கு இங்கு சின் போடுறோம் இல்லை, அதை வந்து கடைசியில் புள்ளி வச்ச மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ பா பி பு இப், அவ்வளோதான். அதே போல் தாவும் தா தி து இத்து, அவ்வளவுதாங்க. அதே போல் உச்சரிப்புக்காகவும் பயப்பட வேண்டாம். நான் நேரில் கண்ட ஒரு காட்சியை நான் சொல்கிறேன். ஒரு இஸ்லாமிக் சென்டரில் ஒரு 75 வயசு இருக்க ஒரு பாட்டிமாவுக்கு ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி அவங்க உக்காந்துக்கிட்டு அந்த அல்ஹம்துலில்லாகிய ஆ இல்லை ஆ ஆ ஆ மறுபடியும் ஃபஸ்ட் இருந்து மறந்துடுறாங்க. மறுபடியும் ஆளிருந்து அந்த டீச்சர் சொல்லி தராங்க. அப்படியே அவங்க ஒரு ஆஃப் அன் ஹவராக நான் அங்கே உட்காந்து அவங்கள நான் பார்த்தேன் பாருங்கள். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இவங்க இந்த வயசில் இவங்க இவ்வளோ ட்ரை பண்ணும்போது ஏன் நம்மளால் ஓத முடியாது? அதாவது நம்ம மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்மை வருத்திக்காமல் கற்றுக்கொள்வதுதான் நன்மை பயக்கும் என்பதுதான் உண்மை.
அடுத்த லெட்டர் ஹெவி லெட்டர். ஃபஸ்ட் லெட்டர் நம்ம இந்த லெட்டர் ஹெவி லெட்டர் சொன்னோம். ஹா, இது இடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ரா வந்து ஹெவியாக இருக்கும்னு சொன்னேன். இது கணக்கில் வைக்கக்கூடாது. இதுக்கு அடுத்த ஹெவி லெட்டர்னு பார்த்தா இந்த லெட்டர், இதுவும் ஹெவி லெட்டர், இதுவும் ஹெவி லெட்டர். இதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த லெட்டர், இந்த லெட்டர் எல்லாமே ஹெவி. இப்போ இந்த ரெண்டாவது ஹெவி லெட்டர் பார்க்கலாம். இது என்னென்னா நுனி நாக்க கீழ்ப்பல்லினுடைய உள்பகுதி, ஈரமான வெட்டான ஏரியா இருக்கு இல்லையா, ஈரமான பகுதி, அங்கே கொண்டு போய் நிறுத்தி இந்த உச்சரிப்போம். சாத் ஹெவி ஆன் வரணும். சாத் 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 சாத். இந்த லெட்டர் என்னென்னா தமிழில் எப்படி ழா ஸ்பெஷலோ அந்த மாதிரி அரபிக்கில் இந்த தாத் தாத், இது தேல் மாதிரி உச்சரிக்கக்கூடாது. இது தேல் லைட் லெட்டர், இது தாத். நாக்கினுடைய இப்போ ஒரு நாக்குடைய ரெண்டு பகுதி, ரெண்டு சைடு இருக்குல்ல ஓரங்கள், அது அதனுடைய மேல் பகுதியை போய் டச் பண்ணுச்சுன்னா இந்த தா தா ஆன்னு வரும். தாத் தாத் ஸ்பெஷல், இது ரொம்பவும் ஹெவியான ஒரு லெட்டர். தாத், தாத், இது ஹெவி லெட்டர். மூணாவது ஹெவி லெட்டர் இந்த தாத். சாத், தாத், தா, வா, ஐன், கைன், ஃப, காஃப், கேஃப். இப்போது ஹெவி லெட்டர்ஸ் எல்லாம் முடிஞ்சுது. மொத்தம் 7 சொன்னேன் இல்லையா? ஹா, இந்த சாத், இந்த தாத், தா, வா, இந்த கைன், காஃப். ஸோ 7 ஹெவி லெட்டர்ஸ். இந்த ரா வந்து இடத்துக்கேற்ற மாதிரி ஹெவியாவோ லைட்டாவோ மாறும். அடுத்த லெட்டர்ஸ் பார்ப்போம். இது லைட் லெட்டர்ஸ். இனிமேல் வரக்கூடிய எல்லாமே லைட் லெட்டர்ஸ். லேம், லேம், நுனி நாக்கு அந்த பல்லினுடைய கம் லைன் இருக்கு இல்லையா, மேற்பல்லினுடைய கம் லைனுக்கு அடுத்த பாயிண்ட்லேருந்து டச் பண்ணி வரும். லேம், லேம் லைட்டர், லேம், லேம் லைட் லெட்டர். இது வந்து ரெண்டு உதடையும் நல்ல அழுத்தம் கொடுத்து வெளியில் பிரிக்கணும். மீம், மீம் உதடுலேருந்து வரக்கூடிய எழுத்து இது.
வாங்க இன்னைக்கு பாடத்தை குரான்ல இருந்து ஆரம்பிப்போம். ஓகேங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர்ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம். இது ரெண்டு கிளாஸ்லேயும் நம்ம பார்த்தது இதுதான். ஆக்கு மேலே கோடு இருக்கிறதுனால ஆ, எல்லுக்கு மேலே கமா வர்றதுனால இல்லு, அல், ஹா, ஹாக்கு மேலே கோடு வர்றதுனால ஹா தான், அல் ஹா. எம்முக்கு மேலே கமா வர்றதுனால இம்மு, அல் ஹம். இது து, தூக்கு மேலே கொக்கி வர்றதுனால தூ ஆகுது, அல்ஹம்து. இது எல்லுக்கு கீழே கோடு வர்றதுனால லி, அல்ஹம்து லி. இங்கே டபுள் எழுத்து ஏன்னா டபிள்யூ வர்றதுனால இல் ப்ளஸ் ஆ லா, ஏன்னா மேலே இருக்க கோடு வந்துச்சுன்னா இழுக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லை, அப்போ இல் ப்ளஸ் லா, அல் ஹ இம், அல்ஹம் து லி இல் லா. இங்கே ஹாக்கு கீழே கோடு வர்றதுனால ஹி, அல்ஹம்துலில்லாஹி. ரா, ராக்கு மேலே கோடு வர்றதுனால ரா இப், இங்கே டபிள்யூ வர்றதுனால இப் ப்ளஸ் பி, ரப்பி. இங்கே எல்லுக்கு மேலே கமா வர்றதுனால ரப்பில். அப்போ அல்ஹம்துலில்லாஹி ரப்பி இல் ரப்பில். ஐனுக்கு மேலே கோடு வர்றதுனால ஆ இழுக்கிறோம். அப்போ ஆ லாக்கு மேலே கோடு வர்றதுனால லா ஆல, எம்முக்கு கீழே கோடு வர்றதுனால மீ ஆல மீ, இங்கே யாக்கு மேலே கமா வர்றதுனால இ ஆல மீ, இங்கே முடிக்கிறதுனால எண்ணுக்கு மேலே நம்ம கமா போட்டுக்கிறோம் ஆலமீன். இங்கே எழுத்துக்கு மேலே எந்த குறியுமே வரலினா, மேலேயா இருக்கட்டும் கீழேயா இருக்கட்டும் வரலினா நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா அந்த எழுத்துக்கு உயிர் கிடையாது. ஆனால் ஆரம்பத்தில் இப்படி வந்துச்சுன்னா ரெண்டு எழுத்துக்கு மேலே எந்த குறியும் வராமல் டபிள்யூ எழுத்து அடுத்தது வந்துச்சுன்னா இதுக்கு பேர் சூரிய எழுத்துக்கள். அப்போ அதுக்கு முன்னாடி இருக்க எழுத்து அடிபட்டு போயிடும். அப்போ இங்கே எல்லாம் அடிபட்டு போயிடுது. அப்போ ஆக்கு உயிர் இருக்குது. அப்போ ஆ இர் ரா அர் ரா, ஹாக்கு மேலே புள்ளி இருக்கிறனால இஹ் அர் ரஹ், எம்முக்கு மேலே கோடு இருக்கிறனால இழுத்து சொல்லுறோம் அர் ரஹ்மா, எண்ணுக்கு கீழே கோடு இருக்கிறனால நீ ஆகுது. அப்ப அர் ரஹ்மானி. இங்கே அந்த ரெண்டு எழுத்துக்கும் உயிர் கிடையாது. ஏன்னா இங்கே வர்ற எழுத்து சூரிய எழுத்து கிடையாது. ஏன்னா ஆரம்பத்தில் வர்றது மட்டும்தான். அதனால இங்கே இருக்க அந்த ரெண்டு எழுத்துமே நம்ம விட்டுறோம், ஆவியும் எல்லையும் விட்டுறோம். அப்போ இங்கே இர் ப்ளஸ் ரா, இர் ரா. அப்போ இங்கே அர் ரா ஈக அர் ரஹ் மா நீ அர் ரஹ்மானீர் இர் ரா, ஹாக்கு கீழே கோடு இருக்கிறனால ரஹி, இங்கே யா, யாக்கு மேலே புள்ளி அதாவது கமா வர்றதுனால ஈ ஆகுது. அப்போ அ அர் ரஹ்மான் நீர் ர ஹி முடியும் போது இம் ஆக்கிக்கிறோம். அதாவது எம்முக்கு மேலே கமா போட்டுக்கிறோம், ரஹீம் சொல்லிட்டு முடிச்சிடுறோம். இப்போ மூணாவது வரி. இந்த மூணாவது வரியில பாருங்களேன், மாக்கு மேலே ஒரு கோடு இருக்கு. நம்மளுக்கு இங்கே ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் அலிஃப் வந்து துணைக்கால் தானே, ஏன் இந்த மாவுக்கு அந்த துணைக்காலை நம்ம போடலாமேன்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். ஆனால் வந்து இங்கே வித்தியாசம் இருக்கு. இந்த ஆ வந்து துணைக்காலாக வரும்போது எவ்வளோ நீட்டணும், அதே போல் இங்கே மேலே இப்படி வர்ற மாதிரி மானு இழுக்கிறோம் இல்லையா, இதுக்கு மேலே வர்ற இந்த கோட்டுக்கு நம்ம எவ்வளோ தூரம் இழுக்கலாங்கிறத அடுத்த கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுவும் நீட்டுதல் தான். இப்படி மாக்கு மேலே பாருங்களேன், எம்முக்கு மேலே நான் வந்து எம்முன்னு கணக்கு வச்சுப்பேன். இங்கிலீஷ் வார்த்தைங்களை எழுத்தை நான் போட்டு வச்சுப்பேன். அப்போ எனக்கு அது ஈஸியாக இருந்துச்சு. அதே போல் உங்களுக்கு என்ன எழுத்து அங்கே போட்டுக்கிட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ மான்னு போட்டுக்கிட்டாலும் சரியே, இல்லை எம்முன்னு போட்டுக்கிட்டாலும் சரியே, உங்களுடைய விருப்பம் அது. ஓகேங்களா? உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா எம்முன்னு போட்டுப்பேன். மாவை வந்து எம்முன்னு போட்டுப்பேன்னா அப்போ எம்முக்கு மேலே நீட்டி வர்றதுனால மா ஆகுது. அப்புறம் பக்கத்தில் எல் இருக்குது, அந்த ஒரு எல்லுக்கு கீழே கோடு வர்றதுனால லீ ஆகுது. அப்போ மா லீ மாலி. இது வந்து இப்படி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எல் பெரிய எல்லு மாதிரி வந்து நடுவில் ஒரு எஸ் மாதிரி வந்துச்சுன்னா கே கே. அதனால நான் கேன்னு போட்டு வச்சுப்பேன். இந்த கேக்கு கீழே கோடு வர்றதுனால கீ ஆகுது, அவ்வளவுதான். இதே மேலே கோடு வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ காவாகும். அதே கொக்கி மாதிரி வந்துருந்துச்சுன்னா கூ ஆகும். ஆனால் இங்கே இந்த காக்கு மேலே கீழே கீழே கோடு வர்றதுனால கீ ஆக்கிக்குது. அப்போ மா லி கி மாலிகி. அதே போல் பாருங்களேன், இங்கே கீழே ரெண்டு கோடு வந்துச்சுன்னா யான்னு சொல்லணும்னு சொன்னேன், ஆமாங்களா? இங்கே பாருங்க, யா ரெண்டு கோடு கீழே வந்துச்சு, மேலே கமா வந்ததுனால ஈ ஆச்சு. இங்கே அதே ரெண்டு எழுத்து கீழே ரெண்டு புள்ளி கீழே வந்திருக்கு ஒரு எழுத்துக்கு கீழே. அப்போ இங்கே பாருங்களேன், இது யா, அங்கே மேலே குறி வந்திருக்கனால இது யாவாய் ஆகுது. அப்போ யா மாலிகி யா. ஓகேவா? இந்த பக்கத்தில் ஒரு குறி வருது இல்லை, அதாவது கமா குறியே கொஞ்சம் பெருசாக வர்ற மாதிரி இருக்கா கமா குறி, இதுக்கு பேர் வந்து வா வா. நான் வந்து விஏன்னு போட்டு வச்சுப்பேன். நீங்கள் வா, தமிழ் எழுத்துல வான் இருக்குல்ல, வா இல்லாமல் வா போடுறோம்ல, அப்போ அந்த மாதிரி வான்னு போட்டு வச்சுக்கோங்க பாருங்களேன். இப்போ வாக்கு மேலே புள்ளி வருது, அதாவது கமாக்குறி மட்டும் வருது, அப்போ இவ்வாகுது. கீழே வந்துச்சுன்னா வி ஆகும். அதே கேள்வி இது ஒரு குறி மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஊ ஆயிடும். ஆனால் இங்கே கமா வர்றதுனால இவ்வாயிடுச்சு. அப்போ பாருங்களேன், மா லி கி மாலிகி யா யோ இவ் யோ. இங்கே எம் நம்ம சொன்ன மாதிரியே மா எம் இல்லை, எம்முக்கு கீழே குறி வர்றதுனால மீ ஆயிடுச்சு. அப்போ மா லி கி யௌ யா இவ் யோ மீ மீ. இது வந்து தாலு டி மாதிரி போட்டு வச்சுப்பேன், டி டின்னு போட்டுப்பேன், டிஹெச்ன்னு போட்டுப்பேன், தால். இப்போ இந்த டி என்ன ஆகுதுன்னா இங்கே டபிள்யூவும் வந்திருக்கு. அப்போ டபுள் எழுத்து நம்ம சேர்க்கணும் இல்லை, அப்போ டபுள் எழுத்து சேர்த்தணும்னா இத் ப்ளஸ் தி ஆகுது, இத் ப்ளஸ் தி. அப்போ பாருங்களேன், மா லி கி யோ மித் தி யோ மித்தி. இங்கே ரெண்டு புள்ளி கீழே வருது, அப்போ யா. இதுக்கு மேலே கமா வர்றதுனால ஈ ஆயிடுச்சு. அப்போ மா லி கி மாலிக்கி யா இவ் யாவ் மீ யௌமி இத் தி. இங்கே ஈல யௌமதி. இங்கே முடிக்கும்போது எண்ணுக்கு மேலே ஒரு கமா போட்டுக்கிறோம். அப்போ யௌமித்தீன். மா லி கி மாலிக்கி யா இவ் யாவ் மித் மீ இத் தி இன் யௌமித்தீன். இப்போ பாருங்களேன், உங்களுக்கு படிக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அலிஃபுக்கு கீழே கோடு வர்றதுனால ஈ, பக்கத்தில் டபிள்யூ எழுத்து வருது, அது யால டபிள்யூ எழுத்து வர்றதுனால இ ப்ளஸ் இங்கே யான்னு சொல்லணும். அதாவது பாருங்களேன், இந்த துணைக்கால அலிஃபுடைய துணைக்காலில் வரும்னு சொன்னோமில்ல, இந்த இடத்துல வருது பாருங்களேன். முன்ன இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஐனுக்கு மேலே இழுக்கிற மாதிரி வந்துச்சு, ஒரு கோடு போல் வந்துச்சு, அதனால ஆன்னு சொல்லிட்டு சொன்னோம். அதே போல் இங்கே பாருங்களேன், இந்த டபிள்யூக்கு மேலே இழுக்கிற மாதிரி ஒரு கோடு வருது இல்லை, அப்போ இல் லான்னு சொன்னோம், இல் லான்னு சொன்னோம். அதே போல் இங்கே வந்து துணைக்கல் பாருங்களேன், இந்த யாவோட சேர்த்து வந்துருச்சு, அப்போ இழுத்து சொல்லணும். இப்போ காக்கு துணைக்கால் போட்டால் கான்னு சொல்கிறோம் இல்லை, அதே போல தான் இந்த இடத்துல இங்கே இ இ இ யா இ யா. இது கே இல்லையா? ஏன்னா எல் மாதிரி வந்து உள்ளர எஸ் வந்துச்சுன்னா கேன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்போ இ யா க ஈ, ஏன்னா இதுவும் ஈ, பக்கத்துலேயும் ஈ வர்றதுனால இழுக்கிறோம் ஈ. அப்போ இது யா, ஈ யா க, ஈ யா க. இது நா. எப்பவுமே ஒரு கோடு வந்து இங்கே இருக்குல்ல, இந்த நா, இது நா தானே, நம்ம புள்ளி வச்சு இன்னாக்கிக்கிட்டோம், ஏன்னா முடிக்கிறதுனால. இதே நா தான் இது. இந்த மாதிரி கோடு வந்து மேலே புள்ளி வந்துச்சுன்னா, புள்ளி வந்துட்டு மேலே கோடு வந்துச்சுன்னா நான் படிச்சுக்கிறோம். இதே நம்மளுக்கு இதே போல் புள்ளி வந்துட்டு கீழே புள்ளி வந்துச்சுன்னா, இதே போல் கோடு வந்து இந்த நா போலவே வந்து இங்கே இருக்க நா இல்லையா, கடைசியில் முடிக்கிறப்ப இங்கே இருக்க நா போலவே வந்து கீழே புள்ளி வந்துச்சுன்னா பான்னு சொல்லிடுறோம். ஓகேங்களா? இது நல்லா நினப்பு வச்சுக்கோங்க. மேலே புள்ளி வரணும்னா ஒரு கோடு மாதிரி வந்து மேலே புள்ளி வந்து மேலே கோடு வந்திருக்கு, அப்போ இது நா. ஓகேவா? இது முன்ன படித்தது போல தான். ஐன்க்கு மேலே புள்ளி வர்றதுனால இது வந்து அக்கு அக்குன்ற மாதிரி சொல்லணும். நாக் நாக். ஓகேவா? நாக். இது நம்ம சொன்னேன்ல, இங்கே இந்த மாதிரி கோடு வந்து கீழே புள்ளி வந்துச்சுன்னா பான்னு சொல்லணும்னு சொன்னேன்ல. இங்கே பாருங்க, நாக், இங்கே மேலே நாக் பூ, மேலே கொக்கி போல வருதுல்ல, வந்தால் ஊ சேர்த்துக்கணும்னு சொன்னேன்னா இல்லையா? அப்போ நாக் புது பு நாக் பு நாக் பு. இது தால். இன்னைக்கு படித்தோமில்ல தால், அந்த தால் வருது மேலே கொக்கி போல வர்றதுனால தா தூ ஆயிடுது. அப்போ நா புது. அப்போ ஈ யாக்க ஈயாக்க ந, இது ஈக்கு மாதிரி வரணும்ல, ந பு து ந புது. வா, இதுக்கு பேர் வந்து வா. அந்த கொக்கி போல் இருக்குல்ல, இங்கே கொக்கி போல் மேலே வருதுல்ல, இதே வந்து ஃபுல்லு இதில் கமா பெரிய கமா மாதிரி வந்துச்சுன்னா அது வா. இங்கே பாருங்க, இங்கே இருக்குல்ல, இது வா. மேலே கோடு வர்றதுனால வாவாயிடுச்சு. இதே கீழே கோடு வந்துச்சுன்னா வி. அது மேலே இந்த ஊக்கு போடுற மாதிரி கொக்கி போல் வந்துச்சுன்னா ஊன்னு சொல்லிட போகிறோம். இங்கே வந்து வாக்கு மேலே கோடு வர்றதுனால வா வா. அப்போ ஈ யா க ந புது வா. அதே ஈயாக்க பாருங்களேன், டபிள்யூ எழுத்துல இ ப்ளஸ் யா வ இ யா, இது கே, ஈயாக்க வா ஈ யாக்க. அப்போ ஈயாக்க ந புது வ ஈ யாக்க வ ஈயாக்க. இது நா. முன்ன சொன்னேன்ல, இந்த மாதிரி கோடு வந்து மேலே இந்த மாதிரி எழுத்து வந்து மேலே புள்ளி வந்துச்சுன்னா நானு படிக்கணும்னு சொன்னேன்னா இல்லையா? அப்போ மேலே கோடு வருது, அப்போ நா நா. இதுக்கு பேர் வந்து இஸ். இப்படி ஒரு மூணு முறை சுழிச்சு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் சா. மேலே கமா வர்றதுனால இஸ் ஆயிடுச்சு. நஸ் நஸ். அதே போல் இந்த நாக்கு மாதிரியே கோடு வரும் பாருங்களேன், மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தா.
மேலேயும் கோடு வருது இல்லையா, தா. இது வந்து முதல்ல அந்த உச்சரிப்பில் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, பா மாதிரி போட்டு மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான்னு சொல்லி கொடுத்தோங்கல்ல, அதே போல தான் மேலே ரெண்டு புள்ளி வருது. ஆனால் இந்த நாவுக்கும் பாருங்கள், நாவுக்கும் ஃபுல்லாக இந்த மாதிரி வராமல், இந்த மாதிரி வராமல், இதுதான் வித்தியாசம். நம்ம முழு உச்சரிப்போடு படிக்கிற எழுத்து வந்து இந்த மாதிரி வரும், முழு எழுத்தாக வரும். ஆனால் இதில் ஜாயின் ஆகும்போது நம்மளுக்கு இப்படித்தான் வரும் பாருங்களேன். என்னு என்னு பாருங்க, ஒரு கோடு மாதிரி வந்துருச்சு, நா ஆயிடுச்சு, நஸ். அதே போல் தா பாருங்க, பாமா இதே போல் போட்டு மேலே ரெண்டு கோடு ரெண்டு புள்ளி வந்தால் தா. ஆனால் அதே எழுத்து இந்த இடத்துல பார்த்துக்கோங்க, இந்த நா மாதிரியே வந்து மேலே ரெண்டு புள்ளி வந்துருச்சு. ஆமாவா இல்லையா? ரெண்டு புள்ளி வந்து மேலே கோடு. அப்போ நஸ் த. ஐனுக்கு கீழே கூட கோடு வர்றதுனால ஈ ஆயிடுச்சு. அழுத்தி சொல்லணும் கொஞ்சம், அவ்வளோதான். ஐனுக்கு கீழே கோடு வர்றதுனால ஈ. அப்போ நஸ் த இ. இப்போ தாக்கு மாதிரி மேலே கோடு ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான் சொல்கிறோம், கீழே ரெண்டு புள்ளி வந்து ஈ தானே சொல்கிறோம். ஏன்னா மேலே வந்து நம்ம கமாவும் போட்டுட்டோம், அப்போ ஈ ஆயிடுச்சு. அப்போ நஸ் த இ என்ன ஏன்னா முடிக்கிறோம் இல்லையா, முடிக்கும்போது எண்ணுக்கு மேலே சுக்குன்னு அந்த கமா மாதிரி போட்டுக்கிறோம். அப்போ நஸ்தையின். இப்போ பார்த்துக்கோங்க, ஈ யா க ஈயாக்க ந புது வ ஈ யா க நஸ் ந இஸ் நஸ் த இ இன் நஸ்தையின். ஈயாக்க நபுது வ ஈ ஈயாக்க நஸ் த ஈன். ஈஸியாக இருக்குல்ல? அதனால நினப்பில் இப்போ நல்ல நினப்பில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கோடு வந்து மேலே ஒரு புள்ளி வந்துச்சுன்னா நா, அதே கீழே வந்துச்சுன்னா இதே மாதிரி கோடு வந்து கீழே புள்ளி வந்துச்சுன்னா பா. இதே மாதிரி கோடு வந்து ரெண்டு புள்ளி மேலே வந்துச்சுன்னா தா தா. அதே கீழே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா யா. ஓகேவா? யா. இது ஒன்று ஒன்றுத்துக்கு மேலேயும் இந்த மாதிரி கோடு வந்துச்சுன்னா, சாதாரண கோடு வந்துச்சுன்னா யா நா தான் யான்னு படிச்சுக்கிறோம். அதே கீழே கோடு வந்துச்சுன்னா நீ நீ தீ ஈன்னு படிச்சுக்கிறோம். இது மேலே கமா போல் வந்துச்சுன்னா இன்னு இத்து ஈன்னு படிச்சுக்கிறோம். இதே மேலே கொக்கி மாதிரி வந்துச்சுன்னா நூ தூ யூ இப்படி படிச்சுக்கிறோம். அவ்வளோதாங்க.
அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். இன்னைக்கு நம்ம படிக்க போகிறது இங்கிருந்துங்க. பாருங்க, அலிஃபுக்கு கீழே கோடு வர்றதுனால ஈ, இது ஹா, ஹாக்கு மேலே கமா வர்றதுனால இஹ் ஆகுது. அப்போ ஏஹு இஹு. இது தால், தால தாக்கு கீழே கோடு வர்றதுனால தி ஆகுது. இஹு தி. இங்கே நா, ஏன்னா ஒரு புள்ளி தானே வருது மேலே, அப்போ மேலே கோடு வர்றதுனால நா. ஆனால் இதில் பாருங்களேன், இங்கே ஒரு இதை நம்ம கற்றுக்கணும். இந்த நாக்கு ஒரு அலிஃப் வந்துருச்சு. அலிஃப் வந்தால் நான்னு சொல்லணும், ஆமாவா இல்லைங்களா? அதுதான் முறை. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆவுக்கு உயிர் இல்லை, ஏன்னா மேலேயும் கோடு இல்லை கீழேயும் கோடு இல்லை, ஏன்னா இது சூரிய எழுத்து இல்லை. அதே போல் இந்த எள்ளுக்கும் மேலேயும் கோடு இல்லை கீழேயும் கோடு இல்லை. அப்போ இந்த ரெண்டு எழுத்துக்குமே உயிர் இல்லை. அப்படி இருக்கும்போது இஹு தி இங்கே நான் வரணும். ஆனால் அதை நான் தான் நம்ம படிப்போம், அலிஃபை சேர்த்துக்க கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும்போது பக்கத்தில் இருக்க ஏதாச்சும் புள்ளி வச்ச எழுத்து வந்துச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல இது வந்து இழுக்கக்கூடாது, இழுக்கக்கூடாது. அப்படி பாருங்களேன், இஹ் தி ந, இது வந்து is. Is எப்படி இஸ் ஆகுதுன்னு சொன்னால் டபிள்யூ எழுத்து வருது இல்லை, அப்போ is plus C, ஏன்னா கீழே கோடு வர்றதுனால சி ஆகுது. இந்த எழுத்து ஏன் நான் இஸ் சொன்னேன்னு சொல்லினா, இன்னைக்கு நம்ம படித்த பாடத்தில் பாருங்களேன், உச்சரிப்பு பாடத்தில் சாது சாது சொல்லிட்டு ஒரு எழுத்து இருக்கும் பாருங்களேன், அந்த சாதான் இந்த மாதிரி வரும் பாருங்க, ஒரு முட்டை போட்ட மாதிரி இப்படி வரும். இதுக்கு பேர் சா. அப்போ இங்கே டபிள்யூ எழுத்து இருக்கிறனால மேலே புள்ளி வச்சு ஒரு எழுத்தாக சொல்லணும் இஸ், இங்கே கீழே கோடு வர்றதுனால சி. அப்போ இஹ் தி நஸ் சி, இக்தினஸ் சி. இது ரா. ராக்கு பக்கத்தில் அலிஃப் வருது இல்லை கூட சேர்த்து, இதுக்கு இழுத்து சொல்லணும். இதுக்கு துணைக்காலாக வந்திருக்கு, ராக்கு துணைக்காலாக வந்திருக்கு பக்கத்தில். அப்போ சிரா சிரா சிரா.
இது தா. தா நம்ம இது இந்த நா மாதிரியே மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தான்னு சொன்னோம்ல, அதே மாதிரி தான் இந்த எழுத்தும் தா. தா கொஞ்சம் அழுத்தணும், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்று வித்தியாசம் இல்லை. தா. அப்போ இஹ் தி நஸ் சிராத்த சிராத்த. இங்கே அடுத்தது பாருங்க, எல். இங்கே ஒரு அலிஃப் வந்திருக்கு, அதுக்கு மேலே எந்த எழுத்தும் வரல, மேலேயும் வரல கீழேயும் வரல. அப்போ அதுக்கு உயிர் இல்லை. அப்போ பக்கத்தில் எழுத்தை தான் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்போ இது எல்லு, எல்லுக்கு மேலே புள்ளி வருது, அதாவது கமா மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? இஹ் தி நஸ் சிராத்தல் சிராத்தல். இது எம், இது எம், எம்முக்கு மேலே கொக்கி வர்றதுனால மூவ் ஆகுது. அப்போ பக்கத்தில் இஸ், அதாவது சா, சாக்கு மேலே கமா வர்றதுனால இஸ் ஆகுது. முஸ் முஸ். இப்போ பாருங்க, இஹ் தி நஸ் சிராத்தல் முஸ் தா. ஏன்னா மேலே ஒரு கோடுக்கு மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா தா தானே. அப்போ முஸ் தா. இது கி கி, அதாவது இக்கு கா கா காஃப் கா, காக்கு கீழே கோடு வர்றதுனால கி. இன்னும் இந்த எழுத்து உச்சரிப்பில் இன்னும் நான் வரலை, ஆனால் இப்போ நினப்பு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு கோடு மாதிரி வந்து மேலே ரெண்டு புள்ளி வந்தால் தா, அதே போல் மா மாதிரி வந்து மேலே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா கா, காஃப், காஃப்னு நினப்பு வச்சுக்கோங்க. காஃப், கியூவு, கியூவை நினப்பு வச்சுக்கோங்க, கா. ஓகே, அப்போ கீழே கோடு வர்றதுனால அது கீ ஆயிடுச்சு. ஓகேவா? கீக்கு பக்கத்தில் யா, அதாவது கீழே ரெண்டு புள்ளி வந்துச்சுன்னா யா, அதுக்கு மேலே கமா வர்றதுனால, யாக்கு மேலே கமா வர்றதுனால ஈ ஆயிடுச்சு. அப்போ மு இஸ் முஸ் த கீ கி. எம்முக்கு மேலே கோடு வந்தாலும் மான்னு சொல்லாமல் எம் ஆக்கிக்கிறோம், அதுக்கு மேலே ஒரு சுக்குன் போட்டுக்கிறோம், ஒரு கமா போட்டுக்கிறோம். அப்போ இம் ஆகுது. அப்போ பாருங்களேன், இ இஹ் தி நஸ் சிரா த இல் சிராத்தல் முஸ் த கீம். சதக்குல்லாவுல் அதீம்.